ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் இனிக்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது. ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் இனிக்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது. வானவெளியில் நடந்து சென்று சிரித்திருக்கும் நட்சத்திர பூ பறித்தோ, வெள்ளித்திரை படகெடுத்து ஆகாய கங்கை அலைகளில் துள்ளி குதித்தோம் நீச்சல் அடித்திட. ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் இனிக்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது. நதியோரம் நதியோரம் என்னை சுற்றி பறந்தது கிளி கூட்டம், கிளி கூட்டம், கிளி கூட்டம். வந்ததென நீ ஒரு பழத்தோட்டம். பறக்கும் கிளிகளிலே ஒரு கிளி உன்னை போல் உருவெடுக்க, கிளியே உனக்காக நானும் கிளி போல் அவதரிக்க. ரெக்கைகள் கொண்டு வா, விண்ணிலே பறப்போம், உள்ளங்கள் கலப்போம், வண்ணம் சூடும் வண்ணக்கிளி. ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் இனிக்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது.